ஏய் கோமதி, நேற்று படிச்சு படிச்சு சொன்னல 8 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துருன்னு. இன்னும் இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன உன்ன மாதிரி ஒல்லிக்கட்டையா? எனக்கு புள்ள குட்டிங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாமா?
பேசாமல் நீ வீட்டிலே இருடி. நான் இன்னைக்கு சிங்க கூப்பிட்டுட்டு பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரேன். கடை வேலையில் நீயே பார்த்துக்கோ.
சிங்கோட உதவி இல்லாமல் கடையை பார்த்துக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்டி. ஆள் ஆளுக்கு என்னை பார்த்தோன்னே கடன் வச்சுட்டு போயிடுவாங்க. என்னால் அந்த கடனெல்லாம் வசூல் பண்ண முடியாது. இன்னும் இருந்தாலும் சிங்கை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பயம்தான்.
அப்படியா சொல்கிற? சரி, இப்போவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி நம்ம பக்கத்து ஊருக்கு போகிறது? உங்கள் ஊரில் எல்லாம் டைமிங் பஸ்ஸாக இருக்குது. இப்போ நம்ம எந்த பஸ்ஸை பிடிச்சி எப்போ போய் எப்போ வர்றது?
நம்ம ஒன்றும் பஸ்ஸில் போக போகிறதில்ல. இங்கே பார்த்தல ஸ்கூட்டரு, இதில் தான் போக போகிறோம்.
ஸ்கூட்டரில் போக பாருமா. அப்போ சிங்க கடைக்கு எப்படி போவார்?
அவர் இன்றைக்கி சைக்கிள் எடுத்துன்னு போயிட்டார். இந்த ஸ்கூட்டியை நமக்காக தான் விட்டு போயிருக்காரு. இந்த ஸ்கூட்டிலேயே பக்கத்தூருக்கு போயிட்டு வாங்கன்னு பெட்ரோல் ஃபுல்லாக நிரப்பி கொடுத்துட்டு போயிருக்காரு.
நான் கூட பஸ்ஸில் போகணுமேனு ரொம்ப கவலைப்பட்டேன். உங்கள் ஊரில் பஸ் எங்கே நேரத்துக்கு வருது? அதுக்கே ஒரு மணி நேரம் கால் கடுக்க நிற்கணும். நல்ல வேலை சிங்கு நல்ல வேலையாக செஞ்சார். இந்த பைக்கை தூக்கிட்டு ஊர் பூரா சுற்றிட வேண்டியதுதான் இன்னைக்கு.
இங்கே பாரு, பெட்ரோல் இருக்க வரையும் நீ சுற்று. அதுக்கு மேலே பெட்ரோல் காலி ஆச்சுன்னா நீ தான் பெட்ரோலுக்கு காசு கொடுக்கணும்.
சரி போ, வீட்டெல்லாம் பூட்டிக்கணுமா, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போகலாம். இன்னும் என்னத்துக்கு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? ஆ, நல்லா வாட்டமாக உட்காந்து ஓடி. வழியில் நிறைய குண்டு குழியுமா இருக்கும். அப்புறம் எங்கேயாவது ஜம்ப் ஆகி ஏதாவது குழியில் போய் லேண்ட் ஆகிட போகிறேன்.
ஏய், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி. உனக்கு உண்மையாகவே வண்டி ஓட்ட தெரியுமா?
எங்கள் ஊர்லெல்லாம் ஸ்கூட்டியை நாங்கள் சாதாரணமாக ஓட்டின்னு போவோம். எங்கள் ஊரில் இருக்கிற ஆயாங்க பாட்டிங்க அதுங்க கூட ஸ்கூட்டியில் ஏறின்னு ஜம்முன்னு போவோம். எங்கள் வீட்டு எதிரே இருக்கிற கடைக்கு கூட நாங்கள் ஸ்கூட்டியில் தானே போவோம். என்னை போய் ஸ்கூட்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்குற பாரு. பயப்படாமல் வாடி.
ஏய், காலங்கத்தில் வண்டியில் ஏறி நீ எங்கே ரெண்டு பேரும் கிளம்ப போகிறீங்க?
வாக்கா, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? நாளைக்கு உன் பையனுக்கு பிறந்த நாள், ஒரு பர்த்டே கேக் வாங்கி வச்சு அதை கட் பண்ணணும்னு கூட உனக்கு இல்லையே.
முத்து பிரியாணி சிக்கன் 65 தானே பண்ணி வைக்க சொன்னா. நீங்கள் எங்கே கேக் வாங்க போகிறீங்க? அதான் மட்டனும் கொஞ்சம் சிக்கனும் வாங்கலான்னு பாய் கடைக்கு கிளம்பிட்டுருக்கேன். நீங்கள் எனக்கு முன்னாடி வண்டியில் கிளம்பி எங்கே போகிறீங்க? அக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா. இவ பக்கத்து ஊருக்கு போய் கேக்கு பஃப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு என்னை கூப்பிட்டாக்கா. சரின்னு சிங்கிக்கிட்ட வண்டி கேட்டோம், அவரும் கொடுத்துட்டாரு. வண்டியில் ஏறி உட்காந்துன்னு தான் எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. இவன் நல்லா வண்டி ஓட்டுவாளாக்கா? சின்ன பிள்ளையில் இப்படி தான் சைக்கிள் ஓட்டுன்னு என்னை பின்னாடி உட்கார வச்சு ஓட்டி என்னை அப்படியே தள்ளி விட்டா. என் தலையில் ஒரு வடு இருக்கே, இது எப்படி ஆச்சுன்னு கேட்டுகிட்டே இருப்பியே. இவ தள்ளி விட்டதுனால வந்தது தான். இன்னும் கூட அது சரியாகலை. இப்போ கூட பாரு, நல்லா தெரியுதா?
இப்போ வேற சின்ன பிள்ளைகளில் உழுந்து வாரினதெல்லாம் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கா பாரு. அக்கா, நீ நவுறியா இல்லை வண்டி எடுத்துக்கிட்டு சர்ருன்னு நான் போயிடுவா?
அம்மா தாயே, இவ புள்ள குட்டிக்காரி. இவளை பத்திரமா கூட்டி போய் பத்திரமா கூட்டிகிட்டு வா. அப்புறம் சிங்குக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு கரப்பான்பூச்சி மாதிரி கவுத்து விட்டு வந்துடாத.
சரி சரி, எனக்கு அதெல்லாம் தெரியும். சீக்கிரம் நவுந்து வழி விடு. வழியிலேயே இப்படி நின்றுட்டு இருந்தேன்னா நாங்கள் எப்படி கிளம்புறது?
பத்திரமா போயிட்டு வாங்கடி. பார்த்தா மாரியாத்தா, என்னை நீ தான் பத்திரமா கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு வந்து விட்டுடணும்.
சரிடி, கதறாம வா. நீ சைலண்டாக வந்தால் கூட வண்டி ஸ்மூத்தாக போயிடும். நீ இப்படியே ஏதாவது பேசிட்டே வந்தேன்னு வச்சுக்கோ, எனக்கு டிஸ்டர்ப் ஆகி வண்டி எங்கேயாவது போய் ஆமை மாதிரி கவுந்துக்கும். நீ எங்கேயாவது தவளை மாதிரி தவிக்க போகிற.
அச்சோ, தெரியாமல் சிங்கக்கிட்டேருந்து வண்டியை வாங்கி இவகிட்ட கொடுத்துட்டுமே. இவன் நம்மளை வச்சு செய்யாமல் விட மாட்டா போல இருக்கே.
அப்பாடி, ஒரு வழியாக காடு மேடு எல்லாத்தையும் தாண்டி பேக்கரிக்கு வந்து சேர்ந்துட்டோம். கோமதி, இறங்கிக்கோடி, பேக்கரி வந்துச்சு. சரி, பைக் ரைடு எப்படி இருந்தது? செமையாக இருந்துச்சுல்ல? ஆ மேடம், நீங்கள் யார்?
ஏய், உனக்கு நக்கல் தாண்டி.
ஆண்டி, யார் நீங்கள்? எப்போ வண்டியில் ஏறினீங்க? நான் ஊர்லேருந்து கோமதின்னு ஒரு லேடியை என் பைக்கில் பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். அவளை நான் வழியிலேயே அப்போ தொலைச்சிட்டேனா? நீங்கள் யார்? உங்களோட தலைமுடியில் ஏன் இப்படி நட்டு நின்றுக்குது?
ஏய், கண்ணாடி சரியாக போட்டு பாருடி. நான் தாண்டி கோமதி. என்னை தாண்டி ஊரில் இருந்து கூட்டின்னு வந்த. நீ ஓட்டின ஸ்பீடில் என் மண்டையில் இருக்கிற முடியெல்லாம் நட்டுக்குச்சு.
ஐயோ, நான் அவ்வளோ ஸ்பீடாக வண்டி ஓட்டினேன். சரி சரி, சீக்கிரமாக சீப் எடுத்து தலையெல்லாம் வாரிக்கோ. இல்லைன்னா கடைக்குள்ளே கடைக்காரன் விட மாட்டான். எவ்வளோ ராபிச்சக்காரி கடைக்கு வந்துட்டு சில்லறை கேட்க போகிறேன்னு நினச்சிட்டு கடைக்குள்ளே விடாமல் நம்மளை துரத்தி விட்டுருவாண்டி. தலையெல்லாம் வாரிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வா.
பேசுவடி பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன். இது எனக்கு தேவை தான். இனிமேல் ஜென்மத்துக்கு உன் கூட நான் வண்டியில் வரவே மாட்டேன்.
சரி விடுடி, சண்டையிட்ட சட்டை கிழியது சகஜம் தானே, அந்த மாதிரி நினச்சிக்கோ. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கிற, கொஞ்சம் சீக்கிரமாக தலையை வாரின்னு வரியா?
காலையே குப்பைக்காரங்க எல்லாரும் வந்து கடையில் இருக்க குப்பையெல்லாம் வாரின்னு போயிட்டாங்களே, நீங்கள் என்ன சாயந்தரமாக வந்திருக்கீங்க? அதுவும் இல்லாமல் சாயந்தரத்துலலாம் எங்கள் கடையில் அவ்வளோ குப்பையெல்லாம் சேராது. நீங்கள் இப்போ போயிட்டு காலையில் வந்து குப்பை அள்ளிட்டு போங்க. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல வண்டியில் பார்க் பண்ணக்கூடாது. இந்த வண்டியை அந்த சைடாக எங்கன்னா எடுத்துகிட்டு போய் பார்க் பண்ணுங்கம்மா. ஏய் சொட்டத்தால, நான் இந்த கடைக்கு வந்த கஸ்டமரு. என்னை பார்த்தா என்ன குப்பை வர்ற மாதிரி தெரியுது உனக்கு? ஊரில் நாங்களே பெரிய கடை வச்சு நடத்திட்டு இருக்கோம். என்னை பார்த்து என்ன பேச்சு பேசுகிறடா நீ? உள்ளே வாடா, உன் மேனேஜர்கிட்ட உன்னை மாட்டி விட்றேன். ஐயையோ, தெரியாமல் சொல்லிட்டேம்மா, மன்னிச்சுக்கோங்க. நான் இந்த கடையோட செக்யூரிட்டி. உள்ளே போகிறவங்களெல்லாம் செக் பண்ணி அனுப்ப சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன்.
கோமதி, சீக்கிரமாக தலையை வாரிடி. அப்புறம் கடைக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் ஒருத்தர் வெளியே வந்து ஏதாவது கமெண்ட் அடிச்சுட்டு போக போகிறாங்க.
ஏய், எனக்கு இந்த கடை பிடிக்கல, நம்ம அடுத்த கடைக்கு போகலாண்டி.
ஏ, நான் யூடியூப்பில் ரிவ்யூவில் படிச்சுட்டு தாண்டி வந்தேன். இந்த கடை நல்ல கடை, இங்கே நல்ல ஐட்டம்லாம் கிடைக்கும்னு போட்டிருக்காங்கடி. நீ கோவத்தை கொஞ்சம் அடக்கி வை. சரி வா, உள்ளே போகலாம்.